ஐயா, அஷ்டமச்சனினாலே ஒரு பயம்தானே? உண்மைதான். அஷ்டமச்சனி கண்டிப்பாக கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. அப்படி என்ன உங்களை கொடுத்து வச்சவங்கன்னு சொல்கிறேன்? கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். வேலையை மாறக்கூடாது, கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட 1க்கு 4 தடவை யோசிக்கணும். எல்லா நிலைமைகள்லையும் பொறுமையாக நிதானமாக பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். இந்த கிரெடிட் கார்டை தூக்கி பாக்கெட்லேயே வைக்காதீங்க, வீட்டுக்கே வச்சுட்டு போயிடுங்க. வீட்லேயே ஒரு 2 வருஷத்துக்கு தொடாதீங்க. நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எல்லாரும் எதிர்பார்க்கிற சனி பெயர்ச்சி இப்போ நடக்க போகுது. ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கடுமையான ஒரு எல்லாருக்குமே ஒரு மாதிரியான ஒரு இன்பமான ஒரு எதிர்பார்ப்பும் அதே நேரத்தில் ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்பும் சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக இருக்கும். சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது? இந்த மார்ச் மாதம், வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி 2.25 வருஷம் அல்லது 2.5 வருஷம் பொதுவாக வரும். ஒரு ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக அடுத்த வருடம் 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் ஜூன் மாதம் வரைக்குமே இந்த சனி பெயர்ச்சி நீடிக்கும், ஒரு 2.5 வருஷ காலத்திற்கு. இப்போது கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சனி இனிமேல் மீன வீட்டிற்கு மாறப்போகிறார். பொதுவாகவே குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை தருவார் அப்படின்றது கிடையாதுங்க. 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய சனி வந்து மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்வார். சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டத்தையும் சில பேருக்கு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பையும் கண்டிப்பாக தருவார். ஏழரை சனி அஷ்டமச்சனி வர்றது தான் கொஞ்சம் பெரிய அளவில் கொஞ்சம் சோதனைகளை கொடுக்குங்க. மற்ற ராசிக்காரர்கள் பெரிய அளவில் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ஏழரை சனியில் கூட எல்லாருக்கும் கஷ்டங்களை செஞ்சிடாது. 50 வயதுக்கு மேற்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய, அது ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை ஏழரை சனி மாற்றம், ஏழரை சனியே வந்தால் கூட பெரிய அளவில் கொடுக்காதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து மங்கு சனி பொங்கு சனி இந்த மாதிரியான அமைப்புகளில் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எல்லாத்துலேயுமே ஒரு விதி விதிவிலக்கு இருக்குது. ஏழரை சனினா என்னங்க? 2.5 வருஷம் உங்களுக்கு 12ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு, இப்போ நீங்கள் தனுசு ராசிக்காரங்களா இருக்கிறீங்கன்னு வைங்க, விருச்சிக ராசிக்கு வரும்போதே அவர் வந்து உங்களுக்கு விரயச்சனியாக வந்துருவார். உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கும் போது ஜென்மச்சனியாக இருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 2ஆம் இடத்துல போகும்போது அப்படியே பாதச்சனின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜென்மச்சனி விலகப் போகின்றது கும்பராசிக்கு. அவங்களுக்கு பெரிய அளவில் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுமையாகவே விலகுது. ஒரு 7.5 வருஷம் இருந்து வந்த கஷ்டங்கள் அத்தனையும் அவர்களுக்கு விலகுது. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி கம்ப்ளீட்டாக அப்படியே விலகுது. ஆக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இந்த நிலைமையில இந்த சனி பெயர்ச்சியில நடக்குதுங்க. இன்னொன்று, யோகம்னு யாராவது ஒருத்தருக்கு ஆகும் இல்லையா? அந்த யோகத்துல பெரிய நல்ல யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வர்றார். துலா ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வர்றார். இந்த 2 ராசிக்காரர்களுக்கும் 90% பெரிய அளவில் தொட்டது துலங்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தொட்டது துலங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியில் இருக்குங்க. ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருதுன்னா கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். இந்த இடம் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வருது. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமையான கெடும்பலன்கள் எதுவுமே இருக்காது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நிலைமையில அவங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு வேதை அமைப்பு வருகிறது. ஆகவே அஷ்டமச்சனி தொல்லைகளை இந்த தடவை விதிவிலக்காக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. சனின்னொன்னு கண்டிப்பாக பயப்பட வேணாங்க. சனி பகவான் வந்து சமூகத்துல உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கை என்பதை என்னன்னு புரிய வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது அம்மா அப்பா வந்து நெருப்பு சுடும்னு சொல்றாங்கன்னு வைங்க, ஒரு குழந்தைக்கு நெருப்பு சுடும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த அந்த நேரத்துல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாத ஒரு குழந்தை டக்குன்னு அப்பா அம்மா எப்படி எப்படி இப்படி நகண்டவொடனே நெருப்புல கை வைக்குது பாருங்க. நெருப்பு எப்படி சுடும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அது கை வைக்குது பாத்தீங்களா? அந்த மாதிரியான அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் தாங்க சனி. சனி வந்து அந்த நேரங்களில் ஏழரை சனி அஷ்டமச்சனி போன்ற அமைப்புகளில் கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அந்த 2.5 வருஷமோ அந்த கடுமையான அமைப்புகளில் வந்து யார் யார் எப்படிப்பட்டவர்ன்றதை புரிய வைக்கிறதுக்காக தாங்க கஷ்டத்தை கொடுப்பாரு. நம்ம பாட்டில் வெள்ளந்தி மாதிரி யாராவது ஒருத்தரை நம்பிடுவோம், அப்படி நம்புவோம், இப்படி நம்புவோம், ஒரு சொந்தக்காரரை நம்புவோம், ஒரு இவரை நம்புவோம், ஒரு அறியாத ஒருத்தரை நம்பி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருவோம், ஒருத்தர் ஆசை வார்த்தைகளை சொல்லுவார், அதை நம்பி தொழிலை ஆரம்பிச்சிருவோம். இப்படிலாம் நீ வந்து இருக்கக்கூடாது. எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் ஒரு 2.5 வருஷத்துல அவர் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு தான் அடுத்த 30 வருஷத்துக்கு நீங்க செய்யக்கூடிய அமைப்பு. எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் ஒரு நாள் இருக்கு, உனக்கு இப்பதான் 30 வயசு ஆகுது, 70-80 வயசு வரைக்கும் இருக்க போற, இப்படிலாம் வாழ்க்கையில் இருக்க போது, இப்படிலாம் சமூகத்தில் ஏமாத்துவாங்க, இப்படிலாம் சமூகத்தில் நடக்கும், இப்படிலாம் குடும்பத்தில் உன்னை கேள்வி கேட்பாங்க, இப்படிலாம் அண்ணன் நடந்துக்குவார், இப்படிலாம் அம்மா நடந்துக்குவாங்க, அப்பா அம்மா நடந்துக்குவாங்க என்பது மாதிரியான சில விழிப்புணர்வு தன்மைகளை தாங்க இந்த ஏழரை சனி அமைப்புகளை கொடுப்பாரு. ஆகவே பெரிய அளவில் சனி வந்து இப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு அப்படின்ற மாதிரியான கஷ்டங்கள் எந்த ஒரு 12 ராசிக்காரர்களும் நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை. சனி என்பவர் ஒரு அனுபவங்களின் ஆசான். சனிக்காக எந்த ஒரு அமைப்புலையும் உண்மையிலே சொல்லப்போனால் சில நேரங்களில் பக்தி அமைப்புகளையும் இந்த சனி தாங்க கொடுப்பாரு. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோசியமே வந்து இல்லைங்க, ஜோசியத்தை வந்து நம்ப தேவையில்லைங்க என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாத்திக பகுத்தறிவுவாதம் பேசுபவர்கள் கூட ஜென்மச்சனி போன்ற அமைப்புகள் வரும்பொழுது கொஞ்சம் இதை ஜோசியத்தை நம்ப வச்சிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. அஷ்டமச்சனி ஜென்மச்சனி அது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஆயினும் இந்த சனிப்பெயர்ச்சி குருவின் வீட்டில் இப்போது மாறப்போவதால் 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவு எந்த விதமான சோதனைகளையும் தராது என்பது உறுதிங்க. இப்போது அடுத்து ராசியை பார்க்கலாம். சிம்மம். சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பதை அடிக்கடி சொல்றேன். சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அஷ்டமச்சனி ஆரம்பிக்குது. ஐயா, அஷ்டமச்சனினாலே ஒரு பயம்தானே? உண்மைதான். அஷ்டமச்சனி கண்டிப்பாக கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. போன வருஷம் கடகராசிக்காரர் எப்படி இருந்தார்னு பாருங்க. 2020ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர் எப்படி இருந்தார்னு பாருங்க. ஒரு 2.5 வருஷம் கொண்ட அந்த சுற்றுல ஒவ்வொரு ராசிக்கும் அஷ்டமச்சனியின் மூலமாக கஷ்டங்கள் வர வேண்டிய அமைப்புல இப்போது அஷ்டமச்சனி சுற்று சிம்மராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. ஆனா ஒண்ணு, அப்படி என்ன உங்களை கொடுத்து வச்சவங்கன்னு சொல்றேன், கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இப்பொழுது 2.25 வருஷம் அஷ்டமச்சனி உங்களுக்கு நடக்க போகுது. அஷ்டமச்சனிக்கு ஒரு விதிவிலக்கு, ஒரு தீர்வு நம்முடைய மூல நூல்களில் கோச்சார வேதை என்கின்ற அமைப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோச்சார வேதை அமைப்புல பாத்தீங்கன்னா 8இல் இருக்கக்கூடிய சனிக்கு பக்கத்துல 7ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா சனி கெடுதல்களை செய்ய மாட்டார். இது அஷ்டம சனிக்கு வேதை என்கின்ற ஒரு அமைப்பு. அது இப்போது அதிர்ஷ்டவசமாக நல்ல நிலையாக தற்செயலாக அப்படியே உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு வந்திருக்குங்க. 7ஆம் இடத்துல சனி மாறின 40 நாள்லயே 7ஆம் இடத்துல ராகு கேது 1.5 வருஷத்துக்கு மாற போறார். 2.25 வருஷத்துல ஒரு 1.5 வருஷம் முக்கால் பங்கு உங்களுக்கு செயல்படாமல் போக போகிறது. ஆக அஷ்டம சனியில பெரிய பாதிப்புகள் எதுவும் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்காது என்பதுதான் உண்மை. அதுக்காக ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. அஷ்டம சனியில வந்து தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, வேலையை மாறக்கூடாது, கல்யாணம் பண்றதுக்கு கூட 1க்கு 4 தடவை யோசிக்கணும். அஷ்டமச்சனி என்பது ஒரு சாதகமற்ற தன்மை தான். பணம் என்பதை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. வீட்டில் யார் நல்லவன் கெட்டவன், இது வெளியில நண்பர்கள் யார் நல்லவர் கெட்டவர், சொந்தக்காரங்களில் எவர் நல்லவர் கெட்டவர், யார் நமக்கு உயிரை கொடுத்து உதவுவார், யார் நமக்கு வேறு விதமாக உதாசீனப்படுத்துவார் என்பது போன்ற ஒரு கெட்ட சாதகமற்ற அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அஷ்டம சனி தான். உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை கொடுக்காதுன்னொடனே உடனே எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அதாவது அகலக்கால் வைக்கிறது இதெல்லாம் வேண்டாங்க. எல்லா நிலைமைகள்லையும் பொறுமையாக நிதானமாக பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களை வந்து புண்படுத்தி பேசுறது என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடாது. ஹெல்த் விஷயத்தில் ரிஸ்க் எடுத்துக்கக்கூடாது. எல்லா நிலைமையிலையும் ஒரு சின்ன காய்ச்சல தலைவலி மண்டையடினா கூட முறைப்படி மருத்துவர்கிட்ட போக வேண்டிய அமைப்பு. கடன் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்குது பாருங்க, இந்த கிரெடிட் கார்டை தூக்கி பாக்கெட்லேயே வைக்காதீங்க, வீட்டுக்கே வச்சுட்டு போயிடுங்க. வீட்லேயே ஒரு 2 வருஷத்துக்கு தொடாதீங்க. கடனை தேவையின்றி வாங்காதீர்கள். ஒரு அந்தஸ்து கௌரவ அமைப்புகளில் கொஞ்சம் பங்கம் ஏற்படும். யாரிடமும் கொஞ்சம் ஒரு மாதிரியான குறுக்கு வழி சிந்தனைகள் அமைப்புகளை கண்டிப்பாக அஷ்டமச்சனியில் செயல்படுத்தக்கூடாது. ஆகவே கொஞ்சம் பொறுமை நிதானம் போன்ற அமைப்புகளோடு இருந்து செயல்பட்டாலே பெரிய அளவில் சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனைகள் வராதுங்க. வேதையின் காரணமாக அஷ்டமச்சனியின் தாக்கம் கடுமையாக இல்லாத ஒரு சாதாரண ஒரு சனி பெயர்ச்சியாக தாங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமையும்.